தோழர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் நீட் தேர்வினுடைய தேர்வு முடிவுகள் வெளிவந்திருக்கு. அந்த தேர்வு முடிவுகளில் ஏற்பட்டிருக்கிற குளறுபடிகள், அதை பற்றி நீங்கள் பேப்பர் செய்திகள்லாம் பார்த்துருக்கக்கூடும். குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்த நீட் தேர்வு கொண்டு வந்த காலகட்டத்திலிருந்தே தமிழ்நாட்டு மாணவர்களுடைய மருத்துவ கனவு இது பறிக்கப்படுது அப்படின்னு சொல்லி அதுக்கு எதிரான போராட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுலே இந்த நீட் தேர்வு கொண்டு வரும் பொழுது நாங்கள் வந்து எல்லா மாணவர்களுக்கும் மருத்துவ கல்வியை கொண்டு போய் சேர்க்க போறோம், அதாவது வந்து அதற்கு முன்னாடி இருந்த தேர்வு முறைகள்ல காசு இருந்தா படிச்சுக்க முடியும் அப்படிங்கிற முறைகளெல்லாம் ஒழிக்கப்பட்டு நாங்க எல்லா மாணவர்களுக்கும் கல்வியை கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் அந்த நீட் தேர்வை கொண்டு வந்தாங்க. அந்த நீட் தேர்வு வந்த உடனேயே ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் கல்வியாண்டிலே அந்த நீட் தேர்வுல ஏற்பட்ட பல்வேறு குளறுபடிகளை எதிர்த்து தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டாங்க. அதுக்கு எதிராக தமிழக மக்கள் தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாங்க. குறிப்பா தமிழ்நாட்டுல இப்ப திமுக அரசு ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பிறகு ஏ கே ராஜன் தலைமையிலான ஒரு கமிட்டியை அமைத்து அந்த கமிட்டி நீட் தேர்வுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, அது ஏழை கிராமப்புற தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவருடைய மொத்த மருத்துவ கனவையும் சிதைக்கப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு அறிக்கையே வெளியிட்டு அதை தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ஆர் என் ரவிக்கு அனுப்புறாங்க. ஆனால் ஆர் என் ரவியோ சரி அல்லது இன்னைக்கு பாசிச பாஜக அரசோ சரி அதை எதிர்கொ அதை பத்தி எந்த முடிவும் எடுக்காம அதை வந்து அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி இன்ற வரையும் அமல்படுத்திட்டு இருக்கிறாங்க. எனவே இந்த நீட் தேர்வுங்கிறது அவங்க சொன்னாங்க இல்லைங்களா, தமிழ்நாட்டுல தான் இதுக்கு எதிர்ப்பு வந்துட்டு இருக்குது, மற்ற எல்லா மாநிலங்களும் இதை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு எதிராக இந்த ஆண்டு நடைபெற்ற நீட் தேர்வில் நடந்த முறைகேடுகளை எதிர்த்து நாடு முழுவதும் பல்வேறு போராட்டங்களை குறிப்பா வட மாநில மக்கள் தொடர்ச்சியா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே இந்த நீட் தேர்வுங்கிறது ஒட்டுமொத்த மக்களுக்கும் எதிரானது. இந்த நீட் தேர்வுல கடந்த மே அஞ்சாம் தேதி நாடு முழுக்க நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணு மையங்கள்ல இருபத்தி மூணு லட்சம் மாணவர்கள் இந்த நீட் தேர்வை எழுதியிருக்கிறாங்க. அப்ப இந்த நீட் தேர்வுல பதிமூணு மொழிகள்ல எழுநூத்தி இருபது மதிப்பெண்களுக்கு இந்த தேர்வு நடைபெற்றுச்சு. இந்த நடைபெற்ற தேர்வுல அறுபத்தி ஏழு மாணவர்கள் வந்து முதல் ரேங்க் வாங்கியிருக்கிறாங்க. இப்ப இவங்க சொல்ற அந்த ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஆந்திரா, பீகார், குஜராத், கர்நாடகா உள்ளிட்ட பதினெட்டு மாநிலங்களை சேர்ந்த மாணவர்கள், குறிப்பா ராஜஸ்தான்ல பதினோரு மாணவர்களும், தமிழ்நாட்டுல எட்டு மாணவர்களும், மகாராஷ்டிராவுல ஏழு மாணவர்களும் முதல் ரேங்க் வாங்கியிருக்கிறாங்க. கடந்த ஆண்டுல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ரெண்டுல இருந்து மூணு மாணவர்கள் தான் வந்து முதல் மதிப்பெண்கள் பெற்றாங்க. அப்போ இந்த ஆண்டு இந்த அளவுக்கு எட்டு மாணவர்கள் உருவாகிறாங்க, ராஜஸ்தான்ல பதினோரு பேர் வந்து முதல் ரேங்க் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சரியான விஷயம். ஆனால் இது எப்படி சரி?
இது எப்படி வந்து இவன் ஊழல் முறைகேடு அப்படிங்கிறத இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் நூத்தி எண்பது கேள்விகள் வந்து இதுல கேட்கப்படுறாங்க. இப்ப இந்த நூத்தி எண்பது கேள்விகள்ல ஒரு கேள்விக்கு நீங்க தப்பா பதில் எழுதிட்டீங்க அப்படின்னு சொன்னா அதுல ஒரு ஒரு கேள்விக்கு நான்கு மதிப்பெண்கள், அதோட வந்து நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி ஒரு மார்க்கை வந்து லெஸ் பண்ணிடுவாங்க. அப்ப மொத்தம் வந்து ஒரு கேள்விக்கு நீங்க தப்பா பதில் எழுதிட்டீங்கன்னு சொன்னா அஞ்சு மதிப்பெண்கள் வந்து குறைச்சிருவாங்க. அப்ப அஞ்சு மதிப்பெண்கள் குறைஞ்சிருச்சுன்னு சொன்னா ஏறக்குறைய எழுநூத்தி இருபது மார்க்குக்கு வந்து அவங்க எக்ஸாம் வைக்கிறாங்க. இப்ப இந்த எழுநூத்தி இருபது மார்க்குக்கு எல்லா மாணவர்களும் வந்து சரியா பதில் எழுதிட்டாங்க அப்படின்னு சொன்னா அப்ப முதல் மதிப்பெண் வந்து எழுநூத்தி இருபது அப்படின்னே வச்சுக்கோன்னு வைங்களேன். அப்ப ரெண்டாவது மதிப்பெண்கள் ஒரு மாணவன், அதாவது நான் முன்னாடியே சொன்னது போல ஏழு அஞ்சு மார்க் வந்து லெஸ் ஆயிடும். அதாவது ஒரு கேள்விக்கு தப்பா பதில் எழுதிட்டீங்கன்னா அவன் வந்து ரெண்டாவது மார்க்கா வந்துருவான். அப்ப அவனுடைய மதிப்பெண் பாத்தீங்கன்னா எழுநூத்தி பதினஞ்சா தான் வந்து இருக்க முடியும். அப்ப எழுநூத்தி பதினஞ்சு தான் செகண்ட் மார்க். ஆனா இங்க பாத்தீங்கன்னா எழுநூத்தி பதினெட்டு எழுநூத்தி பத்தொன்பது அப்படின்னு மார்க் எடுத்திருக்கிறாங்க. இது எப்படி வந்து சாத்தியப்படும்? இது எப்படி எடுக்க முடியும்? எழுநூத்தி பத்து இருபதுங்கிறதான் மொதல் மார்க்கே. அப்ப எழுநூத்தி பதினெட்டு பதினெட்டுனா நாலு மார்க் வந்து லெஸ், அதுல வந்து ஒரு மார்க் நெகட்டிவ் மார்க் வந்து போயிடுச்சுன்னா மொத்தம் அஞ்சு மார்க் வந்து போயிடும். அஞ்சு மார்க் எழுநூத்தி இருபதுல நீங்க அஞ்சு கழிச்சீங்கன்னா எழுநூத்தி பதினஞ்சு தான் வந்து செகண்ட் மார்க்கா இருக்க முடியும். அப்ப இதுல இருந்தே இந்த நீட் தேர்வினுடைய முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம எளிமையா புரிஞ்சுக்க முடியும். இன்னொரு பக்கம் இதை பத்தி தேசிய தேர்வு முகமை என்ன சொல்லுது? இவங்க தான் வந்து இந்த நீட் தேர்வை எல்லா இடங்கள்லயும் சென்டர் அமைக்கிறது எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்ப இவங்க என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, அதாவது மாணவர்கள் தேர்வு எழுதுற நேரங்கள்ல நடக்கக்கூடிய காலதாமதம் அல்லது வந்து அதுக்கு கொஸ்டின் வந்து மாறி வந்துருச்சுன்னா அதுக்கான விஷயங்கள், இதையெல்லாம் சேர்த்து கருணை அடிப்படையில இந்த மதிப்பெண்களை வந்து போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு புதிய விளக்கத்தை தேர்தல் தேசிய தேர்வு முகமை வந்து அதை மழுப்புறது வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அறுபத்தி ஏழு பேர் வந்து அறுபத்தி ஏழு நபர்கள்ல எட்டு பேர் வந்து ஒரே சென்டர்ல எழுதினவங்க, ஒரே சென்டர்ல எழுதினவங்க, அதுவும் குறிப்பா பின் பின்னாடி பின்னாடி ஒரே வரிசையில வரக்கூடியவங்க எட்டு பேர் எப்படி முதல் மதிப்பெண் எடுக்க முடியும் என்கிற கேள்வி இந்த ஊழல் முறைகேடுகள்ல நடந்திருக்குங்கிறத அப்பட்டமா வெளிப்படுது. ஆனால் எனக்கு தேர்தல் முகமை வந்து இதை மழுப்புற வகையில அவன் வந்து மழுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். இன்னொரு பக்கம் நீட் தேர்வு வந்த பிறகு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஏழை மாணவர்கள் மருத்துவ கனவு அப்படிங்கிறத அவங்க மறந்துற சூழல்ல தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு தனியார் கல்வி நிறுவனங்களும் தனியார் கோச்சிங் சென்டர்களும் பல ஆயிரம் கோடியை வந்து கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கல்விங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தை. இந்த சந்தையில பல லட்சம் கோடி ரூபாயா சுருட்டுறது எப்படி அப்படிங்கறதான் இவர்கள் தனியார் கல்வி நிறுவனங்கள் இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு கோச்சிங் சென்டரும் ஒரு ஒரு லட்சம், இப்ப அதாவது எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவன் வந்து ஒரு பல லட்ச ரூபாயா வந்து கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ கோச்சிங் சென்டர்களுக்கு ஏத்தாற் போல ஒவ்வொரு கோச்சிங் சென்டர்லும் ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம்னு சொல்லி மாணவர்களை இன்னைக்கு வந்து பணம் காய்க்கிற மரமாக தான் இன்னைக்கு தனியார் கல்வி நிறுவனங்கள் இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு அடித்தளம் போடுறதான் இந்த நீட் தேர்வு. பாஜக, பாசிச பாஜக மீண்டும் மூன்றாவது முறை ஆட்சி அதிகாரத்தில் அமர்வதற்குள்ளாகவே இன்னைக்கு இருபத்தி மூணு லட்சம் மாணவர்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சிருக்குது. ஒட்டுமொத்த மாணவர் சமூகத்துக்கும் எதிரான இந்த பாரதிய ஜனதா ஆட்சி அதிகாரத்தை தூக்கி எறிவதற்கு நாம் போராட வேண்டும். அதோடு மட்டுமல்ல, நீட் தேர்வை எப்படி நாம வந்து விரட்டி அடிக்கணும்னு சொன்னா ஏதோ ஒரு சட்ட போராட்டத்தின் வழியா மட்டும் இந்த நீட் தேர்வை வந்து விரட்டி அடிக்க முடியாது. திமுக அரசு சரியா நாடாளுமன்ற சட்டமன்றத்துல சட்டம் இயற்றி இருக்குது, அதை ஆளுநர் ரவிக்கு அனுப்பி இருக்குது. பிஜேபிக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் வரையும் சட்ட போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இந்த சட்ட போராட்டங்கள் மட்டும் பாசிச பாஜகவை வீழ்த்திட முடியாது. பாசிச பாஜக கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த நீட் தேர்வை விரட்டி அடிக்க வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு வடமாநில மக்கள் எப்படி போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, எப்படி தமிழகத்துல ரெண்டாயிரத்தி பதினேழுல அனிதா, மாணவி அனிதா இறந்த பொழுது தமிழ்நாடு முழுவதும் நீட்டுக்கு எதிரான போராட்டம் வெகுண்டு எழுந்ததோ, அதே போல ஒரு ஜல்லிக்கட்டை போல நீட் வேண்டாம் என்ற கோரிக்கையை நாடு முழுவதும் கொண்டு போய் சேர்த்து அதற்கு எதிரான போராட்டங்களை வலுப்பெறும் பொழுதுதான் பாசிச பாஜக அவனுடைய இந்த நீட் தேர்வை முற்றாக ஒழிக்க முடியும். நீட் தேர்வை ஒழிக்காம இன்னைக்கு சாதாரண ஒரு உழைக்கிற மக்களுடைய பிள்ளைகள் டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற கனவை மறந்துடணும். எனவே நீட் தேர்வை ஒழிப்பதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்த முறையில் போராட்டங்களை கட்டியமைப்போம். நீட் தேர்வை தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவிலிருந்தே விரட்டி அடிப்போம். நன்றி.